அனைவருக்கும் வணக்கம். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே ஒரு வருடமாக 15 வயது 10ஆம் வகுப்பு மாணவனை வீட்டுக்கு அழைத்து பலாத்காரம் செய்து வந்த 22 வயது ஆசிரியை பெற்றோரிடம் சிக்கிய பின்னணி குறித்து தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே இருக்கக்கூடிய ஒரு பகுதியை சேர்ந்தவர் தான் பவித்ரா, வயது 24, தனியார் பள்ளி ஆசிரியை. இவர் கருத்து வேறுபாடு காரணமாக கணவரை பிரிந்து வாழ்ந்து வருகிறார். இவரது வீட்டில் பள்ளி மாணவர்களுக்கு டியூஷன் எடுத்து வந்துள்ளார். இங்கு அருகில் உள்ள ஒரு பகுதியை சேர்ந்த 15 வயது பள்ளி மாணவனும் படிக்க வந்துள்ளான். அப்போது பள்ளி மாணவனுக்கும் பவித்ராவுக்கும் இடையே நெருக்கம் ஏற்பட்டது. மாணவருடன் ஆசிரியை அடிக்கடி தனிமையில் உல்லாசமாகவும் இருந்துள்ளார். மாணவனின் நடத்தையில் மாற்றம் ஏற்பட்டதை பார்த்த பெற்றோர்கள் விசாரித்துள்ளனர். அப்போது மாணவன் டியூஷன் ஆசிரியருடன் இருந்த உறவு பற்றி பெற்றோரிடம் தெரிவித்துள்ளார். இது குறித்து சிவகாசி கிழக்கு போலீஸ் ஸ்டேஷனில் மாணவனின் தந்தை புகார் கொடுத்தார். புகாரின் பேரில் போக்சோ சட்டத்தின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்து ஆசிரியையான பவித்ராவை கைதும் செய்தனர். மாணவனை பாலியல் வலையில் வீழ்த்திய டியூஷன் ஆசிரியை கைது செய்யப்பட்ட சம்பவமானது தற்போது அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.